ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது என்னுடைய ஒய்ஃப் சேனல் தான். நம்மளை ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. இனிய தமிழ் சிவகுமார் இனிய தமிழ் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். நம்ம டைம் பாஸுக்கு நிறையா யூடியூப் சேனல்ஸ் பார்ப்போம். நம்ம தூத்துக்குடி ஏரியாவில் நிறையா யூடியூபர்ஸ் ஃபேமஸ்ஸு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குன்னு வைங்களேன். இந்த ஜேசுரதி அம்மான்னு சொல்லிட்டு அவங்க மகன், மருமகா, மகா, அவங்க ஹஸ்பண்டு உட்பட எல்லாருமே வீடியோ போடுவாங்க. ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஃபேமிலி வந்துட்டு அப்படியே சண்டை கிண்டே போட்டு கிடப்பாங்க. நம்ம அப்பப்போ வீடியோ பார்ப்போம். சில நேரம் எரிச்சலாக வரும், என்ன இவங்க கிறுக்குத்தனமாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த பிள்ளை, அந்த அம்மாவுடைய மகளுக்கு ஏதோ கல்யாணம்னாங்க. அதனால் கல்யாணம் முடிக்கலாம் அந்த பிள்ளை அவங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு அப்படிங்கிற மாதிரி, நீ எனக்கு பொண்ணே இல்லையாக்கா அப்படி இப்படின்னு பெரிய சண்டைலாம் ஓடிச்சு. அப்பப்போ பார்த்துக்கிறது. சில நேரம் கடுப்பாகும், இவங்கெல்லாம் என்ன இப்படி வீடியோ போட்டு கிடக்காங்களேன்னு. அப்புறம் அவங்க அப்பா கூட அந்த பொண்ணு போயிடுச்சு. அவங்க தனிப்பட்ட முறையில் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அவங்க ஒரு பக்கம் கதை ஓடிட்டு இருந்து, இந்த அம்மா மகன் கூட இருந்துச்சு. மகனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பெற்று இவங்க ஒரு பக்கமாக போயிட்டு இருந்தாங்க. சரி ரைட், நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா தீபாவளிக்கு ஃபேமிலி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. சரி ரைட்டு, சந்தோஷம், இனியாவது இந்த சண்டை கிண்டை போடாமல் ஒழுங்காக இருப்பாங்கன்னு பார்த்தா இப்போ வந்து அந்த அம்மாவை கலத்தி விட்டாங்க போல். அந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போயாச்சு. மகன், அந்த அக்காவா தங்கச்சி, அந்த பிள்ளை, அவங்க அப்பான்னு எல்லாரும் ஒன்று கூடிக்கிட்டாங்க. அந்த அம்மா டீச்சரு, இப்போவும் டீச்சர் தான் நினைக்கிறேன், தெரில எப்படின்னு. ஆனால் அந்த அம்மா சில நேரம் இந்த அம்மா நடிக்குதா அந்த பையன் நடிக்குதா யார் தான் நடிக்கானே தெரியாது. திடீர்னு வீடியோ போடுவான், தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டா நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோன்னு. மறுநாள் பார்த்தீங்கன்னா ப்ராங்க் பண்ண அப்படிம்பாங்க. இவங்களுக்கு இதே ஜாலியாக போச்சுன்னு சொல்லிட்டு நினைப்போம். அப்படி தான் இந்த அம்மா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லி ஒன்று ரெண்டு வீடியோஸ் வந்தப்போ அப்படி தான் நினச்சேன். பார்த்தா அந்த அம்மாவே வீடியோ போட்டிருக்கு, என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, என்னை கொடுமைப்படுத்துகிறா அப்படி இப்படின்லாம் சொல்லுதாங்க அப்படின்னு சொல்லி. பிறகு எதுக்கு இப்படி பண்ணுதான்னு தெரியல. உண்மையிலே இதுவும் ட்ராமா தானான்னு தெரில. ஏன்னா அப்படி தான் தோணுது இவங்க பண்ணுறதெல்லாம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என் தங்கச்சியை வீட்டை விட்டு அனுப்புனாங்க, இப்போ ஒன்று சேர்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் பிளான் பண்ணி ட்ராமா பண்ணுறாங்களா அல்லது உண்மையிலே குடும்பத்துக்குள்ளே சண்டையான்னு தெரில. பட்டு எதுக்கு அந்த அம்மா வெளியே அனுப்புனான்னு தெரில. அவனுக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்ச ஒரு பெண் குழந்தை இருக்குது, என்ன சரிதா குட்டியாக ஏதோ பேரெல்லாம் சொல்லுவாங்க. இந்த அம்மா தான் நல்ல மாதிரி பார்த்து அழகாக பிள்ளைய வளர்த்துருக்கு. ஒரு குழந்தைய வளர்க்குறது தாய் தகப்பன் இல்லாமல் வளர்க்குறதுங்கிறது பெரிய கஷ்டம். ஏன் இப்போ அவனுக்கு புரியுமா இருக்குன்னு நினைக்கிறேன். என்னதான் அவன் தங்கச்சியும் அப்பாவும் கூட வந்திருந்தாலுமே அந்த பாட்டி வளர்க்குற மாதிரி வராது. அந்த அம்மா எதுக்கு வெளியே அனுப்புனான்னு தெரில.
அந்த அம்மா பாவம் புலம்பிட்டு கிடக்கு. பிரகன் அதை பற்றி பேசவே இல்லை. அவன் எப்போவுமே அவன் மேலே தப்பு இருக்கிற மாதிரியே பேச மாட்டான். அப்படியே அவன் அடுத்தவங்க மேலே, அவன் தங்கச்சி வீட்டை விட்டு போனப்பவும் அப்படி தான், அவன் மேலே தப்பு இல்லாத மாதிரியே பேசிடுவான் பார்த்துடுங்க. எல்லாம் அந்த பிள்ளை மேலே தப்பு இருக்கிற மாதிரி. இப்போ அவங்க அம்மாவே அந்த அவன் ஸ்டேட்டஸ்லேயே பார்த்தீங்கன்னா தாயை புகழ்ந்து வச்ச மாதிரி ஸ்டேட்டஸ் வச்சுருப்பான். கடைசியில் தாயை விட அனுப்பியிருக்கான். இல்லை பிரகனு, எதுக்குல இப்படி இருக்க? எல்லாம் தீபாவளிக்கு எல்லாம் ஒன்று முன்னா வெடியெல்லாம் வெடித்து சந்தோஷமாக தான் இருந்தீங்க. பிறகு உனக்கு எதுக்கு அந்த அம்மா கிட்ட வந்து இதை எழுதித்தாங்க, அதை எழுதித்தாங்க, வீடை கட்டித்தாங்க, காரை தாங்க, ஐஃபோன் தாங்கன்னு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டியாம உங்கள் அம்மா கிடந்து புலம்புது. ஆ, உன் பிள்ளையெல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களாம், நீ என்னன்னா கொடுமைப்படுத்துனாங்கன்னு சொன்னியாம். என்னத்தை சொல்லப்போ? அது சீக்கிரம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருங்கப்பா. எதுக்கு கரெக்டாக ட்ராமா பண்ணுறீங்களா? ட்ராமா அது ட்ராமாவா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சு போகணுன்னு வைங்க. சரி ரைட்டு, எது எப்படியோ உனக்கு தான் இப்போ நட்டம். உங்கள் அம்மா வெளியே போனதுனால பிள்ளைய நீ தான் என்ன நேரமும் பார்த்துட்டு கிடக்கணும்னு நினைக்கிறேன். இதை பற்றி பேசு. எல்லாம் வீடியோ போடுத, உங்கள் அம்மா எதுக்கு போனாங்க என்ன இதுன்னு போட மாட்டேங்க. இதை பற்றி போடு.